தயவு செய்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இதில் நான் சொல்லியிருக்க பாயிண்ட்ஸில் எது வந்து உங்களுக்கு தெரியாது, அதை வந்துட்டு நான் இப்போ புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும், ஓகேங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சங்கள் நீங்கள் செலவு பண்ணி சிங்கப்பூர் வர்றீங்க. ஸோ சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு நிறையா டைம் கா ஹாலிடேலாம் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற டைமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ரி ஆனதில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஃபுல்லாக வந்து நீங்கள் சிங்கப்பூர், அதாவது நீங்கள் இந்தியா சிட்டிசனாக இருந்தாலும் நீங்கள் அவங்க நாட்டில் இருக்கீங்க அப்படின்றப்ப அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அதுக்குண்டான நடவடிக்கையை கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தவறுகள் வந்து நம்ம தவறுன்னு தெரியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு வந்து இந்தியாவில் வந்துட்டு பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு தண்டனை கிடையாது. ஆனால் சிங்கப்பூர் அப்படி கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன தவறுகள் கூட மிகப்பெரிய தண்டனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சிங்கப்பூரில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சேஃபாகவும் கரெக்டாகவும் இருக்கணும். ஸோ நான் என்னென்ன தவறுகள் பண் பண்ணனா வந்து உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இதில் ஒரு சிலது வந்து உங்களுக்கு தவறுனே தெரியாமல் கூட இருக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கலாம். ஆனால் அது அதோட விளைவு வந்து ரொம்ப பெரிய விளைவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து கரெக்டாக சிங்கப்பூரில் எல்லா இடத்துலையுமே ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற தவறுகள் எல்லாம் தயவு செய்து எங்கேயுமே பண்ணாதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, சிங்கப்பூரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம், தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிங்கப்பூர் போகிறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாரித்து நமக்கு சேலரி கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் கேட்போம், நம்ம பணம் எப்படி அனுப்புறது அப்படின்னு கேட்டோம்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உண்டியலில் அனுப்பு அப்படிம்பாங்க. உண்டியல் அப்படின்னா என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து அது வந்து பிளாக் மணி மாதிரி தான், ஓகேங்களா? நீங்கள் ப்ராப்பரான இதில் வேலை அனுப்பாமல் உண்டியல் மூலமாக அனுப்புறது அப்படின்றது வந்து தவறான செயல். ஸோ இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் உங்களுக்கும் பர்சனலாகவும் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நீங்கள் பணம் அனுப்புறது தெரிஞ்சு பிடிச்சாலும் பிரச்சனை, ஓகேங்களா? உங்களுக்கு பர்சனலாக எப்படி அப்படின்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டு வந்து யாராவது நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி உண்டியல் அனுப்பலான்னு சொன்னோன்னா, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவர் அனுப்புகிறாருன்னு சொல்லுவீங்க. சொன்னதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து சரி அவங்க நம்பர் கொடுன்னு நீங்கள் வாங்கி பேசி பணத்தை வந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் யார் என்னன்னே தெரியாது, நீங்கள் மாற்றி விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இந்தியாவுக்கு பணம் போடலை அப்படின்னா அவரை எங்கே போய் பிடிப்பீங்க?
அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முறையாக வந்து டேக்ஸ் கட்டாமல் அனுப்புகிற மாதிரி தான் இது. இல்லீகலாக நீங்கள் வந்து வேறு நாட்டிலேருந்து உங்கள் சொந்த நாட்டுக்கு வந்து நீங்கள் பணத்தை உள்ளே கொண்டாடுற மாதிரியான தவறு தான் இது. ஸோ இது வந்து சிங்கப்பூரில் பிடிச்சாலும் உங்களுக்கு தண்டனை உண்டு. நீங்கள் பணம் அனுப்புனாலும் எதுக்கு இந்த மாதிரி இல்லீகலாக அனுப்புனேன் அப்படின்ற மாதிரி உங்களை பிடிச்சி உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி வேலை வந்து பணம் அனுப்பாதீங்க. முறையாக வந்து வெஸ்டர்ன் யூனியனு இல்லை பேங்க் மூலமாகவோ, நம்ம இப்போல்லாம் வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கம்பெனியில் கொடுத்தாங்கன்னா அதிலேருந்து நீங்கள் டேரெக்டாகவே இந்தியாவுக்கு நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட முடியும். ஸோ அந்த மாதிரி அனுப்புறது சேஃபு. சேஃப் ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கும் வந்து ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி பேங்க் மூலமாக பணம் அனுப்புகிறப்ப உங்களுக்கு ஹவுசிங் லோனு இந்த மாதிரிலாம் ஈஸியாக வரவு செலவு கணக்கு நீங்கள் பேங்க்கில் காட்டுறதுனால உங்களுக்கு லோன்லாம் வீட்டில் வீட்டு லோனு, ஹவுசிங் லோனு, பேங்க் லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது மாதிரி அனுப்புறது பெட்ரு, நல்லதும் கூட. சிங்கப்பூரில் இந்த மாதிரி முறையற்ற முறையில் பணம் அனுப்புறது மிகப்பெரிய தவறு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா part time job. Part time job நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னொரு ஜாப் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஃப்ரீலான்சர் ஜாப். ஓகேங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் என்னன்னு சொல்கிறேன். பார்ட் டைம் ஜாப் அப்படின்றது பார்த்திங்கன்னா இது இந்த இப்போ நான் இந்த ஃப்ரீலான்சர் ஜாப்ன்றது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோவை பொறுமையாக யார் பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் கமெண்ட் செக்ஷனில் நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன், இந்த ஃப்ரீலான்சர் ஜாப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்ட் டைம் ஜாப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே விசா காப்பி கொடுப்பாங்களா, ஐபிஏ விசா ரெண்டுமே ஒன்று தான். அதில் வந்து நீங்கள் என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு போட்டிருக்கும், உங்கள் சம்பள டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தம் பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு சிங்கப்பூரில் மெடிக்கல் போட்டு தம் பிரிண்ட் வைப்பாங்க. அப்போ அதுக்கப்புறமேட்டு உங்கள் கையில் வந்து ஒரு பர்மிட்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒர்க் பர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சிங்கப்பூரில் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு உண்டான அனுமதியை கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆக்குபேஷன் என்னன்னு போட்டிருக்கும், நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேலை பார்ப்பீங்க அப்படின்றது போட்டிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சிங்கப்பூரில் வந்துட்டு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி கிங் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அப்படின்னு போட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் உங்களுக்கு வேலை வந்து ஜென்ரல் ஒர்க்கர் அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கிங் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கம்பெனியில் கிங் அருண் கீழே தான் ஒர்க் பண்ணணும். அந்த ஜென்ரல் ஒர்க்கரை மட்டும்தான் பார்க்கணும். நீங்கள் கிங் அருண் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்துக்கிட்டு வேறு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறது இல்லை, இங்கே சம்பளம் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஓவர் டைமில், அதனால் வெளியில் போய் நான் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறது, இது எல்லாமே சட்டப்படி குற்றம். இதுக்கு வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களை பிளாக் பண்ணி திருப்பி இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய தவறாக கருதப்படுது. ஸோ வந்து பார்ட் டைம் ஜாப்லாம் பார்க்கவே கூடாது. ஓகே, இது நிறையா பேருக்கு தெரியும். தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சர் ஜாப். இதை பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃப்ரீலான்சர் ஜாப் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிறது என்ன? இப்போ நீங்கள் நேராக போயிட்டு இப்போ ஒரு க ஒரு ஒரு கம்பெனியாக வேறு இடத்துல ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு கடையோ இருக்குன்னா அவங்களுக்கு கீழே நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் பார்ட் டைம் ஜாப். ஓகேங்களா? ஃப்ரீலான்சர் ஜாப் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீலான்சர் ஜாப்னா உதாரணத்துக்கு இப்போ வேறு ஏதாவது, இப்போ நீங்களே ஒரு முதலாளி மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது பொருளை வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்களே முதலாளி மாதிரி நடந்துக்கிறது, ஓகேங்களா? ஸோ வந்து ஏதாவது பொருளை வாங்கி சேல் பண்ணுறது, இது மாதிரி இதிலெல்லாம் உங்களுக்கு இன்கம் வரக்கூடாது. அதுக்கு பேர் ஃப்ரீலான்சர் ஜாப். ஸோ அந்த ஃப்ரீலான்சர் ஜாப்பும் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இப்போ சிங்கப்பூரில் ஒரு கம்பெனியில் இருந்துக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு புடவை வாங்கி சேல் பண்ணுறது, இல்லை இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருளை கொண்டு வந்து சேல் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதுக்கு பேர் ஃப்ரீலான்சர் ஜாப், ஓகேங்களா? அதுவும் சிங்கப்பூரில் பண்ணக்கூடாது. இது எல்லாத்துக்குமே முறையான அனுமதி வேணும். அப்படி வாங்காமல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஃப்ரீலான்சர் ஜாப்புன்னு சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு இது தெரியாது. ஸோ ஃப்ரீலான்சர் ஜாப்பும் பண்ணக்கூடாது, அதுவும் சட்டப்படி குற்றம், அதுக்கும் தண்டனைகள் சேம் தான், ஓகேங்களா? பார்ட் டைம் ஜாப் எந்த அளவுக்கு கடுமையான தண்டனையோ அதே மாதிரி ஃப்ரீலான்சர் ஜாப்புக்கும் கடுமையான தண்டனை தான். ஓகே, இதையும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கூட லாஸ்ட் இயரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார வீடியோ எடுத்து அவங்க டிக்டாக்லேயோ இதுலேயோ போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் மொழியிலையும் எழுதியிருப்பாங்க, ஆங்கிலத்தில், மலாயில், சைனீஸில், எல்லா லாங்குவேஜ்லேயுமே எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது. அதையும் மீறி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களை கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடியோ எடுத்த கேமராவையோ இல்லை அதையோ பறிமு எதையுமே பறிமுதல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பிளாக் பண்ணி ஊருக்கு அனுப்பவும் வாய்ப்பு இருக்குது. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்துட்டு எங்கேயாவது ஏதாவது எழுதியிருக்காங்க இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எழுதி எடுக்கலை, வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து எதுவும் சொல்லலை, எதுவும் எழுதலைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுத்துக்கலாம். பட் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கிற இடத்துல நீங்கள் வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா அது அத்துமீறிய செயல். கண்டிப்பாக அதுக்கு உண்டான தண்டனை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், ஓகேங்களா? அடுத்தது பொது இடங்களில் சண்டை போடுறது. பொது இடங்களில் சண்டை போடுறது அப்படின்றது தெரியும் உங்களுக்கே, நிறையா தெரிஞ்சிருக்கும். தண்ணி அடிச்சுட்டு சண்டை போடுறதோ இல்லை கோவம் வந்து அடிக்கிறதோ இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி உங்களை பிளாக் பண்ணி ஊருக்கு அனுப்புறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து தயவுசெய்து சண்டை போடாதீங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குடிபோதையிலையோ இல்லை சண்டை போட்டோ உங்களோட இப்போ நீங்கள் சண்டை போடுறவருக்கோ ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, சப்போஸ் அவர் இற இறந்துட்டாரு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்களை வந்து நீங்கள் கொலை செய்ததாக தான் கருதுவாங்க. அதுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கொலை செய்கிறதுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது சிங்கப்பூரில் வந்து மரண தண்டனை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது விளையாட்டாக கூட பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? பொது இடங்கள்லையோ இல்லை எங்கேயுமே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே சண்டை போட்டுறாதீங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் நுழைவது. தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கும். இந்த இடத்துல வந்து வெளியாட்களுக்கு அனுமதி இல்லைன்னு எழுதியிருப்பாங்க, மிலிட்ரி கேம்பாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய இடங்கள் சிங்கப்பூரில் இருக்கும். தெளிவாக எழுதியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் பார்க்க முடியும், நீங்கள் பார்க்குற மாதிரியே தான் எழுதியிருப்பாங்க.
உள்ளே நுழைய அனுமதி இல்லை, வெளியாட்கள் உள்ளே நுழைய ஆமாம் அனுமதி இல்லைன்னு போட்டிருப்பாங்க. இல்லை தடை செய்யப்பட்ட பகுதி உள்ளே நுழையக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி போட்டிருக்கிறப்ப நீங்கள் அதையும் மீறி நீங்கள் உள்ளே நுழைஞ்சிங்கன்னாவோ உள்ளே போனீங்க அப்படின்னாவோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தண்டனை ரொம்ப கடுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த தவறையும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அடுத்தது குப்பை போடுவது. குப்பை போடுறது அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பொது இடங்களில் வந்து நம்ம இதெல்லாம் வந்து இந்தியாவிலலாம் சர்வசாதாரணமாக பண்ணுவோம். இந்தியாவில் நிறைய இடங்களில் குப்பை தொட்டியும் ப்ராப்பராக வைக்கல. ஆனால் சிங்கப்பூரில் அப்படி கிடையாது. கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையும் குப்பை தொட்டி கரெக்டாக இருக்கும், எல்லாத்தையும் க்ளீனாகவும் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நீங்கள் கொஞ்சம் லாங்காக இருக்குது குப்பை போடுறதுக்கு, இல்லை நீங்கள் த சும்மாவே வேணும்னே கூட குப்பை போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த உங்களுக்கு வந்து ஃபைன் அடிக்கிறதுக்கோ எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது. ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை பிடிச்சி ஆதாரத்தோடு பிடிச்சி உங்களை ஃபைன் அடிச்சிருவாங்க, ஓகேங்களா? ஃபைனுன்றது மிகப்பெரிய தொகை தொகையாக இருக்கும். இந்த தப்பை ஃபஸ்ட்டு டைம் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, ரெண்டாவது டைம் மூணாவது டைம் அப்படின்றப்ப ஃபைன் ரேட் அதிகமாகும். அதுக்கப்புறம் பிளாக் பண்ணி ஊருக்கு அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு இப்போ தடை செய்யப்பட்ட பகுதியில் வந்து ஸ்மோக் பண்ணுறது, சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி தவறுகளும் செய்யக்கூடாது. தடை செய்யப்பட்ட பகுதி ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தா கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்மோக் பண்ணக்கூடாது. ஸோ இந்த தவறை பண்ணீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு அந்த தட்டை வந்து நீங்கள் அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டு வரக்கூடாது. அந்த தட்டை எடுத்து கொண்டு போய் அதை வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க, அங்கே தான் நீங்கள் வச்சுட்டு வரணும். யாரும் அவங்க வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு வரணும். அவங்க டேபிளை மட்டும்தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் எடுத்து வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அதையும் ஆஃபீஸர் பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த தவறுகள் எல்லாமே வந்துட்டு கடுமையான குற்றமாக கருதப்படும். இந்த இதில் வந்து உங்களுக்கு எது எது தெரியாத தெரிஞ்சது எது தெரியாது, எது மெயினாக தெரியாதது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.